நடு ரோட்ல. ம் என்ன மூளை இருக்கா? ஹலோ ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ. என்ன இவன் மூஞ்சியை பார்த்துட்டு இருக்கான்?
மேடம், தேவி தானே நீங்க? சிதம்பரம் சாரோட டாக்டர் தேவி தானே நீங்க?
ஆமா, நீங்க?
மேடம், நான் உங்க கம்பெனி ஆடிட்டர் மேடம். மேடம், கடவுள் தான் என் காரை ரிப்பேர் ஆக்கி உங்களை பார்க்குற சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கார்.
காருக்கு என்னாச்சு? என்ன ப்ராப்ளம்?
அட காரை விடுங்க மேடம், உங்க சித்தப்பா நடராஜன் சார் குடிச்சே செத்துருவார் போல இருக்க.
செத்தா சாகட்டும், அந்த ஆளை பத்தி யார் அக்கறைப்படுறாங்க?
என்ன மேடம் நீங்களும் இப்படி பேசுறீங்க? நடராஜன் சார் ஒரு அப்பாவி மேடம்.
கார் எடுக்கிறீங்களா? நான் கிளம்பணும்.
மேடம், எல்லாருமே நடராஜன் சாரை தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க.
நீங்க தான் அவரை தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க சார். உங்களை தப்பு சொல்லி பிரயோஜனம் இல்ல. அந்த ஆள் உங்களை அப்படி நம்ப வச்சிருக்கான். இங்க பாருங்க, எங்க குடும்பமே கொதிச்சு போய் கிடக்கு. அவரை பத்தி தயவு செஞ்சு பேசாம இருக்கீங்களா? நீங்க முதல்ல அந்த கார் எடுங்க, நான் போகணும்.
நல்ல ஃபேமிலிங்க உங்க ஃபேமிலி. ஒரு லாஜிக் வேணாமா? நீங்களாம் யோசிக்கவே மாட்டீங்களா? நீங்க சொல்ற மாதிரியே அவர் வைசாக்ல சின்ன வீடு வச்சிருந்தா வாரத்துக்கு ஒரு முறையாவது போக மாட்டாரு? சரி விடுங்க, அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு முறையாவது போவாரா இல்லையா? ஆனா அதை கூட விடுங்க, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போவாரா இல்லையா? சின்ன வீடு வைசாக்ல வச்சுக்கிட்டு எனக்கு என்னன்னு சென்னையிலே எங்கேயா இருப்பாங்களா?
இங்க பாருங்க, அவரே ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நீங்க எதுக்கு அதை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க?
நிர்பந்தம் மேடம். அவர் ஒத்துக்கல, ஒத்துக்க வச்சிட்டீங்க.
என்ன சார் சொல்றீங்க? அவரே தானே அவர் வாயால ஒத்துக்கிட்டார் பத்ரி அங்கிள் கிட்ட, அவருக்கு ஒரு சின்ன வீடு இருக்கா, அவருக்கு ஒரு மகனும் இருக்கான்னு. அப்புறம் என்ன?
அதுதான் மேடம் அவர் பண்ண பெரிய தப்பு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு தலையில அடிச்சு சத்தியம் பண்ணப்ப நீங்க யாருமே நம்பலல்ல. ஆளாளுக்கு திரும்ப திரும்ப கேட்டா அவருக்கு சின்ன வீடு இருக்கான்னு கேட்ட உடனே கோவத்துல ஆமா இருக்குன்னு சொல்லிட்டாரு. அந்த தப்புக்கு தான் மேடம் அவர் குடிச்சே சாக போறாரு.
என்ன சார் நீங்க, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ஸ்ரீலதாங்கிற ஒரு பொம்பளை ஒரு பையனையும் கூட்டிட்டு வந்து எங்க வீட்டுல டேரா போட்டிருக்கா. கிளம்புன்னு சொன்னாலும் கிளம்ப மாட்டேங்கிறா. நீங்க என்ன சொல்ல வரீங்க? அந்த நட்ராஜன் ரொம்ப நல்லவரு, உங்க ஃபேமிலியே அவரை தப்பு சொல்லுது அப்படிதானே நீங்க சொல்ல வரீங்க? ஓ, ஒருவேளை இந்த கதையெல்லாம் சொல்லி என்னை கன்வின்ஸ் பண்ண சொல்லி அந்த ஆள் தான் உங்களை அனுப்பி வச்சாரா?
மேடம், அந்த பொண்ணு யாரு, எந்த ஊரு, அவங்க அம்மா அப்பா யாரு, அண்ணன் தம்பிங்க இருக்காங்களா இல்லையா, நடராஜன் சாருக்கும் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா, இல்ல சும்மாவே சேர்ந்து வாழ்றாங்களா, இந்த பொண்ணு குடும்பத்தை தெரிஞ்சுதான் நடராஜன் சாரோட சேர்ந்து வாழ்றாளா, இல்ல அவங்க வீட்டுக்கு தெரியாம வாழ்றாளா, இத பத்திலாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
என்ன சார் நீங்க, யாராவது ஒரு பொம்பளை நான் இவருக்கு சின்ன வீடா இருக்கேன்னு அவ வாயால வந்து சொல்லுவாளா? என்னதான் அவரோட ஃப்ரெண்டா இருந்தாலும் நீங்க எப்படியெல்லாம் பேசக்கூடாது.
மேடம், அங்கதான் நீங்க யோசிக்கணும். பதினஞ்சு வருஷமா ஒன்னா இருக்கேன்னு சொல்ற அந்த ஸ்ரீலதா, அதையும் நீங்க நம்புறீங்க. தெரியாம தான் கேட்கிறேன். நடராஜன் சார் டெய்லி ஓவரா குடிக்கிறாரு. அப்படி குடிக்கிறவரு இந்த பதினஞ்சு வருஷத்துல ஒரு நாளாவது போதையில உங்க சித்திய ஸ்ரீலதான் கூப்பிட்டுருப்பாரா?
ஆ, அது ஒருவேளை அவரு அந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருந்திருப்பாரு.
நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, அதனால உண்மையை பத்தி கவலைப்படாம இருக்கீங்க. ஒண்ணு மட்டும் உண்மை மேடம், இந்த கவலையிலே நொந்து போய் நடராஜன் சார் கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சு குடிச்சே சாக போறாரு. கண்டிப்பா அதான் நடக்கும் மேடம். ஆனா அது சாவு இல்ல மேடம், சத்தியமா அது கொலை. உங்க குடும்பமே சேர்ந்து செய்யற கொலை.
சார் ப்ளீஸ், தேவையில்லாம மேல மேல பேசிட்டே போயிட்டு இருக்காதீங்க. நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, அவர் செஞ்சது தப்பு தப்பு தான். சித்திக்கு செஞ்சது துரோகம் தான்.
மேடம், ஒரு பேச்சு கேட்கிறேன், தப்பா நினைக்காதீங்க. ஒரு புருஷன் பதினஞ்சு வருஷமா சின்ன வீடு வச்சிருப்பாராம், ஆனா பொண்டாட்டிக்கு எதுவுமே தெரியாதாம். என்னங்க நீங்க பேசுறீங்க? தப்பு நடராஜன் சார் கிட்ட இல்லைங்க, உங்க சித்தியில இருக்குங்க. அதான்.
Stop it. என் சித்தியை பத்தி பேசுறதுக்கு நீங்க யாரு சார்? இத பாருங்க, நீங்க ஓவரா பேசிட்டே போனீங்க அப்புறம் போலீஸை கூப்பிட வேண்டியிருக்கும்.
என்ன மேடம்? சரி, இனிமே நான் உங்க சித்தியை பத்தி பேசல, என் நண்பன் நடராஜன் சாரை பத்தி மட்டும் பேசுறேன். கோபப்பட்டா மட்டும் போதாது மேடம், நல்லா யோசிச்சு பார்க்கணும். நடராஜன் சாரை விடுங்க, உங்க பார்வையில் அவரு ஃப்ராடு, கிரிமினல் எல்லாமே இருக்கட்டும். ஆனா உண்மையிலே உங்களுக்கு உங்க சித்தி மேல பாசம் இருந்ததுன்னா அந்த ஸ்ரீலதா யாருன்னு நீங்க கண்டுபிடிப்பீங்களா இல்லையா?
மேடம், புருஷன் ஒரு வார்த்தை தப்பா சொன்னாவே சந்தேகப்படுற உலகம் இது. நீங்களும் ஒரு பொண்ணு தானே, உங்களுக்கு தெரியாது இல்லை? உங்களுக்கு தெரியாது மேடம், நடராஜன் சார் சுத்தூர ஒரு பெரிய சூழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. அது அத்தனையும் Drama. அது தெரியாம நீங்கெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா நடராஜன் சாரை கொல்ல போறீங்க. ஆல்ரெடி அவர் என்னவோ செத்துக்கிட்டு தான் இருக்காரு. அதுதான் உண்மை. இங்க பாருங்க, ஒரு நாளைக்கு கண்டிப்பா உண்மை எல்லாருக்கும் தெரியதான் போகுது. அன்னைக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து ஐயோ தப்பு பண்ணிட்டோமேன்னு கத்தி கதறி அழ போறீங்க. ஆனா இப்ப நடராஜன் சார் திரும்ப வரமாட்டாரு. சத்தியமா தான் மேடம் நடக்க போகுது. நான் வரேன் மேடம். தெரியாம தான் கேட்கிறேன், நடராஜன் சார் டெய்லி ஓவரா குடிக்கிறாரு. அப்படி குடிக்கிறவரு இந்த பதினஞ்சு வருஷத்துல ஒரு நாளாவது போதையில உங்க சித்திய ஸ்டீல தான் கூப்பிட்டுருப்பாரா?
சித்தப்பா, நீங்க குடிச்சிருக்கீங்களா?
ஆத்தாடி, என்னத்தா அப்படி ஒரு கேள்வி கேட்டுவிட்ட? நானாவது குடிக்கிறதாவது? ஏ, உனக்கு முன்னாடி தானே நான் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு முன்னாடி தானே சாப்பிட்றேன். நான் எங்கே போய் குடிக்க போறேன்?
ச்சே, இப்போ இல்ல,
அப்பா ஆடி
நீங்க என்னைக்காவது குடிச்சிருக்கீங்களான்னு கேக்குறேன்.
ஆத்தாடி, தினமும் இல்லத்தா, எப்பவாவது ஒரு தடவை இந்த ஊர் திருவிழா, கடாவட்டு இதெல்லாம் வந்தா அப்பப்போ ஏதாவது போட்டுக்கிறதா. எனக்கு இந்த பித்த உடம்பு பாரு, இது ஆகாது, தூக்கிரும்ல.
இல்ல, ரொம்ப குடிக்கிறவங்கள பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அதை எதுக்குமா கேட்குற?
ஷோ, நீங்க எதுக்கு என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. டெய்லி குடிக்கிறவங்க யாரையாவது உங்களுக்கு தெரியுமா?
அதான் பார்க்குறமே, தெருவு தெருவு குடிச்சுப்புட்டு அன்றாயிரம் ஆகிறத கூட தெரியாம கிடக்காங்களே. ஆமாம், அதை எதுக்கு தான் நீ கேட்குற?
ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு டவுட்டு. இந்த கண்டினியூஸா நிறைய குடிக்கிறவங்க உண்மையை மட்டும்தான் பேசுவாங்களாமே, அது அப்படிதானா?
அது அதை ஏமா கேட்குற? ஒரு தடவை இப்படித்தான் கூட இருக்கிற நாலு பையலோட சேர்ந்துக்கிட்டு குடிச்சிட்டு வந்தேன். என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா கொன்னே விடுவா. அதனால குடிக்காத மாதிரி வெத்தலை வாக்கெல்லாம் போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். அவ என்னங்க ஒரு மாதிரியா இருக்கலேன்னு கேட்டா. ஏமா அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் குடிச்சிருக்கேன்னு உண்மையை உளறிட்டேன். அம்புட்டு தாத்தா அவகிட்ட ஒரு வருஷமா திட்டு வாங்கினேன். அது என்னமோ உண்மைதான், அளவு தெரியாம குடிச்சு விட்டா நம்மள அறியாம நாமே உண்மையை உளறி கொட்டிடுவோம்.
ஓ, அப்போ நிறைய குடிச்சிட்டா உண்மையை மட்டும் உளருவாங்க, அப்படித்தானே?
ஆ, கிட்டத்தட்ட உண்மைதாத்தா.
என் சித்தப்பா கூட டெய்லி குடிச்சிட்டு தான் வருவாரு. இதுல பல நேரம் மூக்கு மூட்டை குடிச்சிட்டு வருவாரு. அப்படி இருந்தும் ஒரு நாள் கூடவா சித்தி கிட்ட இந்த ஸ்ரீலதாங்கிற பொம்பளை பத்தி பேசாம இருந்திருப்பாரு?
அதானே, இது நல்ல கேள்வியா இருக்க. போதையில பேரை மாத்தி சொல்லியாவது உடனே இருக்கணுமே.
அதான் எனக்கும் டவுட்டா இருக்கு.
ஆ,
பதினஞ்சு வருஷமா குடும்பம் நடத்துறதா சொல்றாங்க. அந்த பதினஞ்சு வருஷத்துல ஒரு தடவை கூடவா சொல்லாம குடும்பம் நடத்திருப்பாரு?
என்கிட்ட கேட்டா எப்படித்தா? இருக்கிற வீட்டை சமாளிக்கிறதுக்கே பெரிய பாடா இருக்கு, சின்ன வீட்டுக்கு நான் எங்க போவேன்?
இல்லையே சித்தப்பா, எப்படி யோசிச்சாலும் கரெக்டா வரமாட்டேங்குது. என் சித்தப்பா குடிச்சிட்டு வந்தாலும் டெய்லி வீட்டுக்கு வந்துருவாரு. அது எவ்வளவு லேட் ஆனாலும் வீட்டுக்கு வந்துதான் தூங்குவாரு.
ஆ,
அப்படி இருக்கும்போது வைசாக் வரைக்கும் போய் எப்படி குடும்பம் நடத்திட்டு வர முடியும்? அப்படி இல்ல இங்கேருந்து பிளைட்ல போயிட்டு வரதா இருந்தாலும் அங்கேயே ஒரு சின்ன வீடு மெயின்டைன் பண்றதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயமாச்சே.
இம்புட்டு நாளாக சின்ன வீட்டை வச்சுக்கிட்டு சின்ன வீட்டையும் பெரிய வீட்டையும் ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு.
எப்படி அவர் சமாளிக்கிறாரு? கரெக்ட் தாம்மா. ஆனால் அந்த பத்திரி சார்கிட்ட உங்கள் சித்தப்பனே போய் ஒத்துக்கிட்டதா தானே நீயே சொன்ன. அவருக்கு ஒரு சின்ன வீடு இருக்கிறதாகவும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை இருக்கிறதாகவும் அவரே அவர் வாயால் சொன்னதுக்கப்புறம் நம்ம ஏன் போட்டு குழப்பணும்?
இல்ல
ஊரு பேரை மாற்றி சொல்லியிருப்பாரோ என்னவோ.
இல்ல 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 இந்த வைசாக் மேட்ரே ஸ்ரீலதா தான் சொன்னது, நட்ராஜ் சித்தப்பா சொல்லல. அதனால இதுல ஏதோ ஒரு மேட்டர் இருக்கு.
சரி, இந்த டவுட்டையெல்லாம் விடு. உன் புருஷன் அவர் அந்த பொம்பளையோட பார்த்தா சொன்னானே, அதை எந்த கணக்கில் சேர்க்கறது?
கரெக்டு தான், அதுவும் ஒரு மேட்டர் இருக்கே. சில விஷயங்களை பார்த்தா நம்புற மாதிரி தான் இருக்கு, சிலதை பார்த்தா நம்ப முடியாத மாதிரி தான் இருக்கு. மொத்தமா எனக்கு குழம்புது.
ஏய் மாப்பிள, ஏய் என்ன நீ வாயவே திறக்க மாட்டேங்கிற? என் மக கேட்குற கேள்விலாம் தெளிவாக தனியா இருக்கு. நீ இதை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறியா?
ஏன் மாமா, உங்க மக உங்ககிட்ட ஏதாவது கேள்வி கேட்டா அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம எதுக்கு என்ன இழுக்கிறீங்க? நான் என்ன சின்ன வீடா வச்சிருக்கேன்?
இவரு சின்ன வீடு வச்சுக்க மாட்டாரு, ஊரறிய ஒரு பொண்ணுக்கு தாலியே கட்ட போயிடுவாரு.
ஆமா உண்மைதான், உண்மைதான் மாமா.
ஆரம்பிச்சிருச்சு.
இன்னொரு பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்ட போனது உண்மைதான். நான் ஒன்னு அதை இல்லைன்னு சொல்லலையே. ஆனா நான் ஒண்ணு இங்க சில பேர் வீட்டுல சில பேர் இருப்பாங்களே, நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு ரெட்டை வேஷம் போட்டுக்கிட்டு பொண்டாட்டிகிட்ட வந்து அப்படியே ராமர் மாதிரி இருந்துகிட்டு குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு யோகிய மாதிரி நடிப்பாங்க. ஆனா வெளியில ஒரு சின்ன வயசு பொண்ணை செட்டப்பா வச்சிருப்பாங்க. அவங்கள மாதிரி சின்னத்தனமால நான் நடக்கல. என் அம்மாவுடைய உயிரை காப்பாத்தணுங்கிற ஒரு உண்மையான விஷயத்துக்காக வேற வழி இல்லாததுனால மனச கல்லாக்கிக்கிட்டு
ஓ
பெரியவங்க கம்பல் பண்ணதுனால ஊரை கூட்டி ஒரு கோவில்ல வச்சு அக்னி சாட்சியா அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போனேன்.
ஆமா, இதுல பெருமை வேற. என் சித்தப்பாவது பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு சின்ன வீடை வச்சுக்கிட்டு அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இவரு எல்லாருக்கும் தெரிஞ்சு ஊர் அறிய ஒருத்திக்கு தாலி கட்ட போயிருக்காரு. எல்லாம் ஒரே சாக்கடை தானே. உண்மைய சொல்ல போனோம்னா இந்த ஆளுக்கு என் சித்தப்பா எவ்வளவோ பெட்டர்.
அவர் அவ்வளவு சொக்கத்தங்கன்னா எதுக்கு அவரை செருப்பால் அடிச்ச மாதிரி பேசணும்? எதுக்கு அவரை அடிக்கிறதுக்கு வீட்டுக்கு கட்டையோட போகணும்? இங்க ஒருத்தர் போனாங்களே, எதுக்கு தூக்கி தலையில வச்சுட்டு ஆட வேண்டியதானே?
அவர் சொக்க தங்கம், அவர் செட்டப் பண்ணி வச்சிருக்கிற ஒரு சின்ன வீடு. அந்த பொண்ணு வந்து வைரம். ஏன் சில பேருடைய வீடு தான் ரொம்ப பெருசா இருக்கு, அங்கதான் நிறைய இடம்லாம் இருக்குமே, அங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. கூடவே அந்த பொண்ணு இருந்துட்டு போட்டுமே. அந்த பொண்ணையும் அவரையும் கூப்பிட்டு நல்லா அழகா ஆரத்தி எடுத்து நடு வீட்டுல கூட்டு உட்கார வச்சு நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம் அப்படின்னு குடும்பம் நடத்தி கொண்டாட வேண்டியது தானே.
சித்தப்பா, யாரும் இவர் கருத்தை கேட்கலன்னு சொல்லுங்க. தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைச்சு அவரோட பொன்மொழிகள் எல்லாம் இங்க கொட்டிட்டு இருக்க வேண்டாம். பேச பேச வந்துட்டோம்.
<laughs> உண்மைய சொன்னா கோபம் வருது வீட்டுல சில பேருக்கு. ஏ மாமா, நானா பேசினேன்? இல்ல நான் ஆரம்பிச்சேனா இந்த மேட்டரை? நான் பாட்டுக்கு ஒரு ஓரத்துல உட்காந்து என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க என்கிட்ட கேட்ட கேள்விக்கு நான் உங்ககிட்ட பதில் சொல்லிட்டு இருக்கேன். வேற யாருக்கிட்டையும் வீணா பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைங்கிறதுக்கு எடுத்து சொல்லுங்க. வந்துட்டான் நாட்டாம பண்றதுக்கு. நான் டீ கடை வரைக்கும் போறேன்.
ஏய் ஏன் மாப்பிள இரு, நானும் சோப்பு வாங்கணும்.
ஓய், இல்ல, இந்த ஆளுகிட்ட பேசி ஒன்னும் பிரயோஜனம் இல்ல. பெரிய உத்தம மாதிரி பேசிட்டு இருக்கோம்.
ஹலோ.
ஆ சித்தி, நான் தான்.
சொல்லுடா தேவிமா, என்ன இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்க?
ஒன்னும் இல்ல, உன்கிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கணும்.
அப்படியா, கேளுடா.
இல்ல, சித்தப்பா அந்த பொம்பளையோட பதினஞ்சு வருஷமா குடும்பம் நடத்தினதா சொன்னேன். இத்தனை வருஷத்துல ஒரு தடவை கூட, அது ஒரு சின்ன விஷயத்துல கூடவா சித்தப்பா பார்த்து உனக்கு டவுட் வரல?
ஏன் தேவிமா, சாதாரண ஆளா இருந்தா டவுட் வரும். அதான் உன் சித்தப்பா பெரிய கிரிமினல் ஆச்சே, அதனாலதான் எனக்கு சந்தேகம் வரல. ம், அது சரி, இப்ப அது எதுக்கு?
ஆ இல்ல, சும்மா தான் கேட்டேன். சரி வச்சிடுறேன்.
ம்.
ஐயோ, ச்சே, இந்த நேரத்துல யார் ஃபோன் பண்றா? ஹலோ
ஆ சித்தி, நான் தான்.
தேவிமா, என்னாச்சுடா? வலி எதுவும் வந்துருச்சா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு.
ம்,
சித்தப்பா டெய்லி குடிக்கிறார்ல, அவ்ளோ போதையில இருக்கும்போது கூட ஒரு தடவை கூட அந்த ஸ்ரீலதா பேரை சொல்லி உன்னை கூப்பிடல? ஒரு தடவை கூடவா கூப்பிடல?
இல்லடா, அதுல எல்லாம் உங்க சித்தப்பா ரொம்ப தெளிவாதான் இருப்பாரு. ஒரு நாள் கூட அவ பேரு உலர்னதே இல்லடா செல்லம். ஏன் தேவிமா, நீ எதுக்குடா இதையே திரும்ப திரும்ப கேக்குற?
இல்ல இல்ல, சும்மா தான் கேட்டேன். Good night. ஓ, எப்படி யோசிச்சாலும் ஆன்சர் வர மாட்டேங்குதே.
ஆ சொல்லு, என்ன வரமா?
நடராஜன் சார், எவ்வளோ நேரம் ஆச்சு தேவி மேடத்துக்கிட்டேருந்து எந்த ரியாக்ஷனும் காணுமே சார்.
ம், ரியாக்ஷனா முக்கியம் முட்டாள் நாயுடு. நமக்கு தேவை ஆக்ஷன், ஆக்ஷன், ஒன்லி ஆக்ஷன். இந்நேரம் அவ தூக்கம் வராமல் தவிச்சிட்டு இருப்பா. கூடிய சீக்கிரம் ஆக்ஷனில் இறங்குவா பாரு. Just wait and see, wait and see.
மறுபடியும் தேவி செல்லமா தான் இருப்பாளா? மணி இவ்ளோ ஆயிடுச்சு, இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிட்டு இருக்கா. ஹலோ
ஆ சித்தி, நான் தான்.
தேவிமா, என்னடா?
இல்ல, இன்னும் ஒரே ஒரு டவுட்டு சித்தி. கேக்கட்டுமா?
கேளு.
இல்ல சித்தி, சித்தப்பா தான் டெய்லி வீட்டுக்கு வந்துடுறார்ல, அப்புறம் எப்படி வைசாக் போய் அவளோட குடும்பம் நடத்த முடியும்?
ஏன் தேவிமா, உனக்கு இன்னைக்கு என்னடா ஆச்சு? அது சரி, அவர் குடும்பம் நடத்தாமலா அவ ஒரு குழந்தையோட வந்து நிக்கிறா? இங்க பாருடா, அத போட்டு நீ ஏன் குழப்பிக்கிட்டு இருக்க? நீ போய் தூங்குடா.
எனக்கு தூக்கமே வரல சித்தி.
தேவி செல்லம், நிற மாசத்துல இப்படி தூங்காம இருக்க கூடாதுடா. ஏதாவது ஒரு புக் எடுத்து படி, தன்னால தூக்கம் வந்துரும்.
சரி, குட் நைட்.
Good night. நிற மாச கர்ப்பிணி, இந்த ஆளால அவளுக்கு எவ்வளவு பிரச்சனை. ச்சே, அவளையும் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மனுஷனா இவரு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.